ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போக போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸ்க்கு எப்படி aari work வந்து நீட்டாக பண்ணுறது அப்படின்னு தான். அதுவும் இது நானே கற்றுக்கிட்டு நானே போட்ட என்னுடைய ஃபர்ஸ்ட்டு ப்ளவுஸ் ஒர்க்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு நான் இதுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு டிசைன் கொடுக்குறேன், அதை எப்படி வந்து ஃபினிஷிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் கழுத்து மாடல் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு செயின் ஸ்டிச் இது போட்டுக்கிறலாம். அதுக்கு வந்து நான் கோல்டு கலர் சரி த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு ரெண்டு லைன் வந்துட்டு செயின் ஸ்டிச் போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி வந்து ஒரே லெவலாக இருக்க மாதிரி, அதாவது ஈவனாக இருக்க மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய செயினாகவே வந்துட்டு ரெண்டு லைன் வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். இப்போது இந்த மாதிரி வந்து சுகர் பீடு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஆரி நீடில் வந்துட்டு அதை இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பீட்ஸ் வந்து அந்த ஊசியில் வந்து மாட்டிக்கும். அதை நான் வந்து இந்த மாதிரி வந்து த்ரெட்டில் வந்து கோர்த்துக்கிறேன். இதே மாதிரி வந்துட்டு எல்லா பீடையுமே வந்து த்ரெட்டில் வந்துட்டு கோர்த்துக்கிட்டு அந்த நம்ம போட்ட செயின் ஸ்டிச் பக்கத்தில் வந்து கம்மை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நாம் ரெடியாக வந்துட்டு கோர்த்து வச்சுருக்க இந்த பீடை வந்து அதில் வந்து ஒட்ட வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி வச்சு விட்டுறணும். வச்சு விட்டுட்டு அதை ஒரு நல்லா வந்து கையால் இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ஒரே லெவலாக வந்துடும். வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நான் இந்த மாதிரி வந்துட்டு ரவுண்டு சக்கரை எடுத்துட்டேன். அதை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் விட்டு எல்லா க நெக் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கடுத்து திரும்பவும் வந்துட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வச்ச மாதிரியே சுகர் பீடை நூலில் கோர்த்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறலாம். நெக் ஃபுல்லாகவே வந்துட்டு வைக்கும் பொழுது நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போது அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அதாவது ஒரு இன்ச்சுக்கு கேப்பு விட்டுட்டு அதை இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து செயின் ஸ்டிச் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து டபுள் செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு அந்த நுனியில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து சுகர் பீடை வந்து நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம த்ரெட் எடுத்து நைன்ட்டி டிகிரிக்கு நேராக நிப்பாட்டி அதில் வச்சோம் அப்படின்னா அந்த சுகர் பீடு வந்து இன்சர்ட் ஆயிரும். ஆகிட்டு அது பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு பக்கமாக போட்டு அப்படியே திருப்பிட்டு அப்படியே வந்து செகண்ட் செயின் ஸ்டிச்சையும் போட்டுட்டேன். போட்டுட்டு அப்படியே வந்துட்டு இது ஃபுல்லாகவே வந்துட்டு டபுள் செயின் ஸ்டிச்சே போட்டுட்டேன். போட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நெக் ஃபுல்லாக முடிக்கும் பொழுது நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், இந்த டபுள் செயின் ஸ்டிச் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து போடணும். ஒன்றுக்கு பக்கமாக ஒன்று நல்லா நெருக்கமாக போடும் பொழுது பார்க்கவே அழகாக இருக்கும். பட் நம்ம நெக்கு ஸ்டார்டிங்கில் போட்ட மாதிரி பெருசு பெருசாக போடாமல் இதில் வந்து செயின் ஸ்டிச்சு சின்ன சின்னதாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரே அளவாக இருக்க மாதிரி பார்த்து போட்டுக்கிறணும். போட்டுட்டு நுனியில் வந்துட்டு அந்த சுகர் பீடை வச்சு முடிக்கும் பொழுது நீட்டாக ஃபினிஷிங் முடியும். ஸோ அதே மாதிரி நான் எல்லாத்துக்குமே வந்து போட்டுட்டேன். நெக் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நீட்டாக ஃபினிஷிங் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போது அதில் நாம் அந்த கீழேயுமே நான் வந்துட்டு சும்மா ஒரு அஞ்சு ஸ்டோனை வந்து ஒட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம இடையில ஒட்டின அந்த ரவுண்டு சக்கரியை வந்துட்டு க பேக்கில் முதுகு கழுத்துக்கு பின்னாடி வந்து அங்கங்கே இந்த மாதிரி வந்துட்டு நான் கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிட்டேன். ஒட்டிட்டு இப்போ அதில் கம் அப்ளை பண்ணணும் இல்லைங்களா, அதுலேயே லைட்டாக இன்னும் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணி அது மேலே வந்து அந்த இது ஹோலாக தெரியாமல் மேலே வந்து நான் ஸ்டோன் ஒட்டிக்கிறேன். இது எல்லோ கலர் ஸ்டோனுன்றனால உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ வச்சுட்டு திரும்ப வந்துட்டு நான் அதே மாதிரி நார்மல் நீடில் வந்து இந்த சுகர் பீடை வந்துட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து அந்த ஒட்டி வச்ச ரவுண்டை சுற்றி வந்து இந்த மாதிரி வந்துட்டு குத்திட்டு அதை சுற்றி வந்துட்டு நல்லா வந்து ஸ்டிச் போட்டு நல்லா வந்துட்டு அதை வந்துட்டு அந்த ரவுண்டை சுற்றி நீட்டாக இருக்க மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் போட்டுக்கிறணும். அங்கங்கே வந்து போட்டால் போதுமானது. ஒவ்வொரு பீடுக்கும் போட வேண்டியதில்லை, சும்மா அங்கங்கே வந்து போட்டு அதை வந்து நல்லா வந்துட்டு அதை அதை நல்லா வந்து ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி மட்டும் நாம் ஸ்டிச் பண்ணிக்கிட்டால் போதுமானது. பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு அடுத்ததுகளுக்குமே வந்துட்டு நம்ம போட்டுக்கிறலாம். இந்த சுகர் பீடை நல்லா எடுத்து இந்த மாதிரி வைக்கும் பொழுது ரொம்பவே வந்து நீட்டாக இருக்கும். நம்ம நெக் டிசைனுக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரியும் அமையும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பீடை வந்துட்டு போட்டுட்டு நல்லா வந்துட்டு அதை லாக் பண்ணி விட்டுறணும், சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் போட்டு. ஸோ நீட்டாக ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்துக்குமே நம்ம இந்த மாதிரி வந்துட்டு சுகர் பீடை வந்துட்டு ரவுண்ட் பண்ணி போட்டு விட்டுட்டோம். ஸோ நீட்டாக முடிஞ்சிருச்சு எல்லாத்துக்குமே. இப்போ பாருங்கள், நெக் பேக் நெக் வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஃபினிஷிங் ஆயிருச்சு. ஸோ சூப்பராக வந்துருச்சு. நம்ம வெளியிலலாம் கொடுத்தா இதுக்கு டூ தௌசண்ட் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ நானே வந்து கற்றுக்கிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ப்ளவுஸ்க்கு நம்மளே டிசைன் பண்ணும்போது கிடைக்குமே அவ்வளவு சந்தோஷமாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டைமே வந்துட்டு ஃபினிஷிங்கும் நீட்டாக வந்திருந்தது. பட் வந்து நான் இன்னும் வந்துட்டு ஃப்ரண்ட் நெக்கும் ஸ்லீவுக்கும் போடலை. ஸோ அதை போடும்போது உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.